TubeTamil வணக்கம். காசா அமைதி திட்டம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்பினால் வழங்கப்பட்டிருக்கின்ற 20 அம்ச தீர்வு திட்டத்தின் உட்கட்டமைப்புகள் என்ன? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்த தீர்வு திட்டத்தினுடைய 20 அம்சங்களில் முதலாவதாக, காசா இனிமேல் தீவிரவாதிகளினுடைய இடமே இல்லை. தீவிரவாதிகள் அங்கே இருக்க முடியாது, பயங்கரவாதிகளும் இருக்க முடியாது. கடும்போக்குவாதமும் தீவிரவாதமும் நீக்கப்பட்ட இடமாக காசா இருக்கும். பயங்கரவாதிகள் ஹமாஸ் என்றால் இஸ்ரேல் இருக்கலாமா என்றால் இஸ்ரேலும் இருக்க முடியாது என்பது அதனுடைய கருத்து. காசாவில் இருக்கின்ற பயங்கரவாதம் அல்லது கடும்போக்குவாத ஆதிக்கம், விட்டு கொடுப்பு இல்லாத கடும்போக்குவாதம் அயல் நாடுகளை பாதிப்பதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இது ஒன்று. இரண்டாவது, காசா என்றும் இல்லாத அளவிற்கு அழகான இடமாக, காசா இது லேசா என்று கருதாது பெரும் பணம் செலவழித்து அதை அழகுபடுத்த இருக்கின்றார்கள். அழகுபடுத்தப்பட்ட காசா மக்களுக்கு வழங்கப்படும் என்று கூறுகின்றது இலக்கம் 2. இலக்கம் 3, இருதரப்பும் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்ரேலிய படைகள் படிப்படியாக விலகி காசாவை விட்டு முற்றாக விலகி செல்வார்கள். அதேவேளை பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். குண்டு வீச்சுக்கள், ஆர்ட்டிலரி தாக்குதல்கள், மோட்டார் தாக்குதல்கள், இராணுவ நடவடிக்கைகள் என்று அனைத்தும் நிறுத்தப்பட்ட ஓர் இடமாக இது இருக்கும். போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முன்னணி அரங்குகள் துப்பாக்கிகளே வெடிக்காமல் உறைய வைக்கப்படும். இஸ்ரேலினுடைய முழுமையான வெளியேற்றத்திற்கும் ஹமாஸினுடைய வெளியேற்றத்திற்கும் இது வழிகாட்டியாக அமையும். நான்காவது, ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 72 மணி நேரங்களில் அனைத்து கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது நிபந்தனை ஆகும். அதுபோல இறந்த கைதிகளினுடைய உடலங்களும் மீள் அளிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிடம் இருக்கின்ற 15 ஹமாஸ் உறுப்பினர்களுடைய உடலங்களும் அதற்கு பதிலாக கொடுக்கப்பட வேண்டும். ஐந்தாவது, பணைய கைதிகள் விடுதலை ஆனதும் இஸ்ரேல் தன்னிடம் அடைத்து வைத்திருக்கின்ற 250 பாலஸ்தீன ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளை விடுதலை செய்து கூடவே சாதாரண கைதிகள் 1700 பேரையும் உடன் விடுதலை செய்ய வேண்டும். ஆறாவது, இது நடைபெற்ற உடன் ஹமாஸ் அமைப்பு ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல் அமைதியான முறையில் படிப்படியாக ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். மேலும் அம்னஸ்டி இன்டர்நேஷனலினுடைய உதவியுடன் ஹமாஸ் அமைப்பினரை எந்த நாடு வரவேற்கின்றதோ அந்த நாட்டிற்கு அவர்கள் புலம்பெயர வேண்டும். ஏழாவது, இந்த விடயம் நடைபெற்ற உடன் மனிதாபிமான உதவிகளுக்கான அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். கடந்த தை மாதம் 19ஆம் திகதி எழுதப்பட்ட ஒப்பந்தத்திற்கு அமைவாக உணவுப் பொருட்கள் பாலஸ்தீனர்களுக்கு வழங்கப்படும். குடிநீர், வைத்தியசாலை, பேக்கரி, மின்சாரம் உள்ளிட்ட உள்நாட்டு கட்டமைப்புகள் அனைத்தும் விரைவாக சீர்திருத்தம் செய்யப்பட்டு இயங்கு நிலைக்கு கொண்டு வரப்படும். இடிபாடுகள் அள்ளி வீசப்பட்டு பாதைகள் திறக்கப்படும். எட்டாவது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனங்கள் காசாவின் 2 பெரும் கடவைகளினாலும் உள்ளே நுழைந்து உதவிகளை வழங்கும். ஒன்பதாவது, காசா ஓர் இடைக்கால அரசால் நிர்வகிக்கப்படும். இந்த அரசினுடைய தனிப்பெரும் தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார். அவருக்கு அடுத்தபடியாக பிரிட்டன் பிரதமர் டோனி பிளேயர் இருப்பார். மேலும் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற அறிஞர்கள், அதுபோல சர்வதேச நிபுணர்கள் இந்த இடைக்கால அரசில் இடம்பெறுவார்கள். பாலஸ்தீனம் காசாவை சீர்நிலைக்கு கொண்டு வரும் வரை இந்த அரசு இருக்கும். பத்தாவது, காசாவை அழகுபடுத்த மிகச்சிறந்த முதலீடுகள் கொண்டு வரப்படும். 11வது, காசாவில் மிகச்சிறந்த சுதந்திர வர்த்தக வலயம் ஒன்று திறக்கப்படும். உலக மக்களை கவரும் இந்த இடத்தில் வியாபாரம், வர்த்தகம், முதலீடு போன்றன ஒரு விமான நிலையம் போல சிறப்படையும் வகையாக ஏற்பாடு செய்யப்படும். 12, விரட்டப்பட்ட மக்கள் வாழிடம் திரும்பலாம், அவர்கள் விரும்பிய இடங்களில் இருக்கலாம். 13, ஹமாஸ் உட்பட ஜிஹாத் உட்பட அனைத்து ஆயுத குழுக்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ காசாவினுடைய அரசியல் அதிகாரத்தில் அங்கமோ இடம்பெறவோ செல்வாக்கோ செலுத்த முடியாது. 14, மத்திய கிழக்கில் இருக்கின்ற அயல் நாடுகளுக்கு கியாரண்டி வழங்கப்படும். ஹமாஸால் உங்களுக்கு இனி ஆபத்து இல்லை என்று. அமெரிக்கா, அரபு, சர்வதேச நாடுகளுடன் சேர்ந்து இயங்கும் இடைக்கால சர்வதேச நேசப்படைகள் ISF களத்தில் இறக்கப்படும். இஸ்ரேல் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவினுடைய பகுதிகளை ISF பொறுப்பேற்று உணவு விநியோகங்களை சீராக நடைபெறுவதற்கு உதவி செய்யும். 16, ISF சர்வதேச படைகளின் கட்டுப்பாட்டில் அமைதி திரும்ப திரும்ப இஸ்ரேலிய படைகள் விடைபெற்று செல்லும். அத்தோடு பயங்கரவாத அச்சுறுத்தல் முடிய வேண்டும். பாலஸ்தீனர்களை நோக்கி வந்த பயங்கரவாத அச்சுறுத்தலும் இஸ்ரேலியர்களை நோக்கி வந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்களும் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். 17, ஹமாஸ் வெளியேற மறுத்தால் IDF படைப்பிரிவினுடைய இடத்தில் ISF வரும். அதன் பின்னர் நடப்பது வேறு விதமாக இருக்கும். 18, மத ரீதியான வெறுப்புகள் இல்லாமல் எல்லோரும் மத நேசத்துடன் வாழ்வதற்கான புதிய கலாச்சார ஏற்பாடு செய்யப்படும். ஒவ்வொருவரும் தாம் விரும்பிய மத கொள்கைகளை கடைபிடிக்கலாம், அதற்கு தடை கிடையாது. 19, இது படிப்படியாக வளர்ந்து பாலஸ்தீன மக்களினுடைய தன்னாட்சியை ஏற்படுத்தும். அமெரிக்கா நடுவில் நின்று இஸ்ரேல் பாலஸ்தீன அரசியல் உறவுகள் சிதைவடையாமல் அதை நெறிப்படுத்தும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்வு திட்டம் தமக்கு வெற்றி என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றார். ஹமாஸ் என்ன சொல்ல போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இதுவே டொனால்ட் ட்ரம்பினுடைய 20 அம்ச தீர்வு திட்டம் ஆகும். இந்த தீர்வு திட்டம் வெற்றி பெறுமா, அமைதி வருமா, கண்களில் சிந்திய கண்ணீர் விலகுமா, அழுத முகங்களில் சிரிப்பு வருமா, காத்திருக்கின்றது உலகம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.